ஹாய்.
இன்னைக்கு நம்ம வந்து முரல் முரல் மீன் குழம்பு தான் வந்து பார்க்க போகிறோம். பாரம்பரியமான அந்த அந்த மண் சட்டியில் பார்க்க போகிறோம்.
ஆ அழுவாத அழுவாத அழுவாத.
எதுக்கு அப்படின்னா அடுப்பு எரியுது, கண்ணு புகை வருது, அதுக்கு தான். அதுதான் செல்ஃபா அல்வாது அல்வாதுங்கிறாரு. சரி ஓகே, அந்த பாரம்பரியமான அந்த மண் சட்டியிலேயே சமைச்சிடலாம்
டைட்டில் வச்சிடலாமா? பாரம்பரியமான கிராமத்து
முரல் மீன் குழம்பு.
முரல் மீன் குழம்பா? சரி, வச்சு விட்ருவோம் விடு.
சரி ஓகே, இப்போ வந்து நல்லெண்ணெய் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு வந்து ஊற்றிருக்கோம். இது கூட வந்து அரை அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம் வந்து இப்போ சேர்த்துக்கலாம். என்ன என்னென்ன ஹீட் ஆகலை ஹீ ஏன்னா நம்மளுக்கு வந்து கேஸில் வந்து மண் சட்டி வைக்கிறது ரொம்ப நேரம் ஆகும். இது வந்து மண் சட்டி வந்து அடுப்பில் வைக்கல டக்குன்னு ஆகிடும். உங்களுக்கு அதை விட கேஸ் வந்து ரொம்ப இழுக்கும். ஏன்னா இந்த சட்டி ஹீட் ஆகும், ரொம்ப நேரம் ஆகும். அதே மாதிரி இதில் மண் குழம்பு மீன் குழம்பு வச்சோம்னா மண் குழம்புங்கிற மண் சட்டியில் மீன் குழம்புலாம் வச்சோம்னா ரொம்ப நேரத்துக்கு அந்த சூடு வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா அந்த சட்டி சூடாகவே அவ்வளோ நேரம் ஆகுது இல்லையா, அதனால தான். சரி ஓகே, இப்போ கடுகும் வெந்தயமும் வந்து நம்மளுக்கு நல்லா வெடிச்சு வருது. வெடிச்சு வர்ற நேரத்தில் ரெண்டு பச்சை மிளகாவை நல்லா கீறி வச்சுருக்கேன். அந்த பச்சை மிளகாவை இப்போ நம்ம சேர்த்துடலாம். ஒரு ஆறு ஏழு பல்லு பூண்டை வந்து நசுக்கி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துடலாம். இப்போ நம்ம போய் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை பறிச்சுட்டு வரணும். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை பறிச்சுட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம ஒரு கழுவு கழுவிடுவோம். கழுவிட்டு ரெண்டு கொத்து கருவேப்பிலை வந்து உள்ளே சேர்த்துடலாம். இப்போ வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் இது வதங்கட்டும். இப்போ வந்து நம்ம பொடியாக கட் பண்ண பெரிய வெங்காயம், உங்கள் வீட்டில் சின்ன வெங்காயம் இருந்துச்சு அப்படின்னா ஒரு பத்து சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. எங்கள் வீட்டில் இல்லை, அதனால் நான் வந்து எடுத்துக்கல. வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். இப்போ நம்மளுடைய வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இது கூட வந்து நல்லா பெரிய தக்காளியாக பழுத்த தக்காளி ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். இந்த தக்காளியும் இப்போ கொட்டி கிளறி நல்லா கிளறி விட்டுருவோம். இது கூட வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சத்தூள். இப்போ நல்லா கிளறி விடலாம். எடுத்த இல்லைன்னா நம்ம முரல் மீன் காட்டவே இல்லையே.
மீனை காமி.
அங்கே இருக்கு பாருங்க.
ஆமாம், மீனை காமிக்கலாம். இங்கே பாருங்கள், இதுதான் முரல் மீன். நல்லா நீட்டாக ஃப்ரெஷ்ஷாக கழுவி வச்சுருக்கா. ஒரு ஒரு கிலோ வருமா? ஒன்றரை கிலோ வருமா?
ஆ ஒரு கிலோ.
ஒரு கிலோ சுத்தம் பண்ணது போக ஒரு கிலோ வரும். சுத்தம் பண்ணதே ஒரு கிலோ வரும், அப்படி தானே?
ம் இப்போ நல்லா கிளறி விட்டாச்சு.
ம்.
இது கூட வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாய் தூள், குழம்பு மிளகாய் தூள் வந்து ரெண்டு ஸ்பூன், மீன் குழம்பு பவுட்ரு வந்து ரெண்டு.
அம்மா அம்மா
இப்போ இதோட நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம புளி தண்ணி ஒரு லெமன் சைஸுக்கு எடுத்த புளியை வந்து நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ நம்ம அதை தான் சேர்த்துக்க போகிறோம்.
ஊற்று ஊற்று ஊற்று. ம். இப்போ இது கொதி வரணுமா?
ஆமாம், நல்லா கொதி வரட்டும். அப்புறமேட்டு நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ஆ.
இப்போ வந்து நம்மளோட மீன் குழம்பெல்லாம் நல்லா கொதிச்சு பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம வந்து நம்மளோட முரல் மீனை வந்து சேர்த்திடலாம்.
ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது, அப்புறம் வீணாக போயிடும் மீன்.
கொதிக்க எல்லாம் வைக்கக்கூடாது. அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் கொதி வந்ததுக்கப்புறம் எடுத்துடணும்.
எடுத்துடணும்.
ஏன்னா சட்டிலேயே அவ்வளோ ஹீட் இருக்கும், அதுலேயே இதாயிடும்.
ஆமாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். மிஸ்
ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.
பாய்.